உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
சீமான் அவர்கள் இப்போ அரசியலில் ஒரு ஃபுல் ஸ்விங்கில் இறங்கிட்டாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி டேரக்டராக இருந்தவர் தான் நம்ம சீமான் அவர்கள். ஸோ இப்போ தான் அரசியலில் ரொம்பவே மும்முரமாக கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா இவர் தமிழ் சினிமாவில் ஒரு படத்துக்கு டேரக்ட் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ்லாம் வந்துச்சுங்க. ஸோ அதுவும் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா சிம்பு வச்சு தான் டேரக்ட் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரியான அப்டேட்லாம் கிடைச்சிது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சீமான் அவர்கள் Ajith ரீசெண்டாக ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று அனௌன்ஸ் பண்ணார் பார்த்தீங்கன்னா அரசியலில் அவருடைய கருத்து குறித்து. ஸோ அதுக்காக பாராட்டுகள் தெரிவிச்சிருக்காரு சீமான் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் Ajith அவர்கள் இன்னொரு அறிக்கையும் வெளியிடணும். ஸோ Ajith உடைய படங்கள் ரிலீஸ் ஆகும்போது இந்த பாலாபிஷேகம் பண்ணுறது, கட் அவுட்டுக்கு இந்த மாதிரி இது பண்ணுறதெல்லாம் கூடாது அப்படின்னு Ajith சொன்னால் கண்டிப்பாக ஃபேன்ஸ் கேட்பாங்க. ஸோ Ajith கண்டிப்பாக இன்னொரு அறிக்கையை ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்க்குறேன் அப்படின்ற மாதிரியும் சீமான் சொல்லியிருக்காருங்க. ஸோ Ajith நடிப்பில் ரீசெண்டாக பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படம் தான் Viswasam. ஸோ இந்த படத்தில் இருந்து அச்சுதுக்கு அப்படின்ற சாங் பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனிச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நேற்று இந்த பாடலுக்கான அஃபிஷியல் வீடியோ சாங்கை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ சாங் ரிலீஸ் ஆகி ஒரே மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே மணி நேரத்தில் இந்த பாடல் ஒரு லட்சம் லைக்ஸை வாங்கி ரவுடி பேபி மற்றும் சிம்டாக்காரன் இந்த பாடலோட அச்சீவ்மெண்ட்ஸை பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ தலை ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பாடலை இப்போ ரொம்பவே வைரலாக ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாடல் இப்போ வரைக்கும் ரியல் டைம் யூஸாக பார்த்தீங்கன்னா டூ மில்லியன் வியூஸ் போயிருக்கு அப்படின்ற மாதிரியும் டூ பாயிண்ட் ஃபைவ் லட்சம் லைக்ஸை வாங்கியிருக்கு அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸும் கிடச்சிருக்கு. சரி, நீங்கள் உங்களுக்கு இந்த அச்சு தூக்கு பாடல் எந்த அளவுக்கு பிடிச்சது அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.